எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. வாழ்க்கைய காலத்துக்கு தகுந்த மாதிரி வாழவும் கத்துக்கோங்க, அதை கடந்து செல்லவும் கத்துக்கோங்க. உயர்வான எண்ணங்களும் அயராத உழைப்பும் நேர்மையான செயல்பாடும் உங்ககிட்ட இருந்தா உங்களை யாராலையும் தோற்கடிக்கவே முடியாது. கடந்த கால வாழ்க்கைய கடந்து வாங்க. அதுலேருந்து கத்துக்கிட்டு நீங்க உங்க வாழ்க்கைய வாழ பழகுங்க. உங்களை தூக்கி எறிஞ்சவங்களை நீங்களும் தயவு தாட்சணியம் இல்லாம தூக்கி எறிஞ்சிருங்க. தேவையில்லாம அவங்கள தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்காதீங்க. என்னடா தப்பு தப்பா சொல்லித்தரேன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தன்மானத்தை குறைக்கின்ற எதையுமே தூக்கி சுமக்காதீங்கன்னு தான் சொல்லித்தரேன். அன்பு மட்டும்தான், அதாவது ஒருத்தரோட அன்பு மட்டும்தான் நம்மளை உருவாக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒருத்தரோட அலட்சியம், நம்மளை ஊதாசீனப்படுத்தினவங்களோட செயல் கூட நம்மளை உயர்த்தும். அவங்க நம்மளை ஊதாசீனப்படுத்தினதை நினைச்சி நீங்க கவலைப்படாம அதுலேருந்து ஒரு அனுபவத்தை கத்துக்கிட்டு முன்னேற பாருங்க. நம்மளை ஊதாசீனப்படுத்திய அலட்சியப்படுத்திய நட்போ உறவோ எதுவா இருந்தாலும் சரி, அவங்க கொடுத்த வலியும் வேதனையும் இருக்கு பாருங்க, அது ஒரு நல்ல அனுபவமாகி நம்ம வாழ்க்கைய மெருகேற்றும். தனியா இருக்கிறோம் அப்படின்னு கவலைப்படாதீங்க. தனிமை இருக்கு பாருங்க, அது உங்களை நல்லா மெருகேற்றும். நல்லா மெருகேற்றும் போது இந்த தரணியை நீங்க ஆளாட்டாலும் உங்களை தன்மானத்தோட வாழ வைக்கும். இன்னைக்கு படுக்க போனா நாளைக்கு விடியுங்கிற நம்பிக்கையில தானே படுக்க போறோம். அதே நம்பிக்கையில நம்ம வாழ்க்கையும் ஒரு நாள் சரியாகும் அப்படின்னு நம்புங்க. நம்மளுக்கு தன்னம்பிக்கை தான் அவசியம்.